Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Techno Electric and Engineering Company. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் என்னங்கிறத பார்த்தோம்னாக்க, இவங்க வந்து they providing the engineering, procurement and construction services. எதுக்குன்னா power sector to generate, transmit and distribution, மூணு செக்மெண்ட்டுக்குமே அவங்க கொடுக்குறாங்க. அது போக இவங்களுக்கு வந்து விண்டு POWER ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஜெனரேட் பண்ணுறாங்க, விண்டு POWER ஜெனரேட் பண்ணுறாங்க. அதுக்கான இது வந்து யூனிட் வந்து தமிழ்நாடு அண்ட் கர்நாடகாவில் போட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கணும். இப்போ ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 1700ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 986ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity with the sorry zero லெவலில் இருக்கு. பிஇ வந்து 31ன்னு சொல்லிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து ஸ்டாக்னேட் ஆனாலோ அப்படி இல்லை டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இந்த கேப்ல தான் இருக்கு நமக்கு. பிபிக்கு சப்சிக்வெண்ட்டாக இன்னும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆக்சுவலாக இதுல வந்து ஸ்கிரீனர்.inல வந்து 300ன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ 300ன்னு வச்சோம்னா 1500. இந்த 1500 ப்ளஸ் வந்து இப்போ பார்த்தோம்னாக்கா இந்த 1500 இவன் சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்ட் அப் ட்ரெண்டுக்குள்ளேயே வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்போ இந்த புக் வேல்யூக்கு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது எக்ஸ்பென்சிவாக போனால் கூட ரிலாக்ஸ் பண்ணி புக் வேல்யூ கூட ஏற்றுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது மாதிரி பல ஸ்டாக் நடந்திருக்கு. இவங்களுக்குலாம் வந்து இப்போ POWER செக்டாருங்கிறதுனால டிமாண்ட் செக்டாராக இருக்கிறதுனால இதுக்கான அந்த மாதிரி ட்ரேடர்ஸ் வந்து பண்ணினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.29 இருக்குது. அதனால ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 3 அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது 2 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும், அதாவது நம்ம 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்காக. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவில் நெட் கேஷ் ஃப்ளோ 579% குறைஞ்சு போயிருக்கு. அதாவது மார்ச் மாதம் 2023ல் 2023 ஆனுவல் ரிப்போர்ட்டில் 2.9 பாசிட்டிவாக இருந்தது. இந்த தடவை வந்து நெட் கேஷ் ஃப்ளோ -14ன்னு போச்சு. அதனால தான் இவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம காட்டுது. முக்கியமாக நமக்கு இருக்கக்கூடிய காரணம் பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனே குறைஞ்சிருக்கு.
கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து 2023ல 93ன்னு இருந்தது. இப்போ -198ன்னு மாறி இருக்கு. கிட்டத்தட்ட இது 300% வந்து கீழே இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து 268 கிடச்சிருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ரியலைஸ் ஆகிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் கொஞ்சம் கம்மியாயிருக்கு, -84ன்னு இருக்கு. ஸோ இப்போ அந்த இடத்துல செலவாயிருக்கு. இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்ப்போம். இவங்க டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா 2.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் 12.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 14.7, சாரி, 43.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இவங்களோடது 81 ரெவென்யூ வந்து 81% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு நம்ம பார்க்கும்போது operating profit margin 12.78, EBIT profit margin 21.9, net profit margin வந்து 17.8 இருக்கு. எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து ஹை அண்ட் நார்மல், இது ஹையாக தான் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே மாதிரி இபிஎஸ் இதோட பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து இவன் வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாமே. ஏன் 2017க்கு பிறகு, 17க்கு முன்னாடி கூட டபுள் டிஜிட்ல வந்திருக்கிறான், 17 16ல வந்திருக்கிறான். அப்புறம் இப்போ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 2018ல இருந்து டபுள் டிஜிட்லேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். இது ஒன்று. ரெண்டாவது 1 ரூபா 2 ரூபா கூட குறைய போயிட்டு போயிட்டு இறங்கிட்டே இருக்கு. 2023ல மாத்திரம் கிட்டத்தட்ட 6 ரூபா இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுது. மிச்ச நேரம்லாம் இபிஎஸ் வந்து 1 ரூபா 2 ரூபாங்கிற அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்குங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். போன வருஷம் 16.1 இருந்தது. இந்த வருஷம் 23 புள்ளி, அதாவது 2024ல 23.1ன்னு 7 ரூபா ஏறி இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இதை அப்படியே மெயின்டைன் பண்ண போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இவங்க வந்து அனாலிசிஸ்ட் வந்து 37.5% 2025க்கான க்ரோத் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க இபிஎஸ்ல. இப்போ அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா இந்த 37% இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 34.3, ஹை எஸ்டிமேஷனாக தான் வச்சிருக்கிறாங்க. இப்போ இபிஎஸோட 2026ஓட எஸ்டிமேஷன் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா அதுக்கப்புறமா அதை நோக்கி பயணமாகணும். இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 2026க்கு 45 வருது. எகைன் திருப்பி இந்த இடத்துலையும் ஒரு 30% கிட்டக்க வந்து இது வந்து கூடுதுன்னு வச்சுக்கலாம். ஹை எஸ்டிமேஷன் ஒரு 48 வருது, அது 30% கிட்டக்க கூடுது. அப்படியே க்ரோத் ஆஸ்பெக்ட்ல தான் இபிஎஸ் எஸ்டிமேஷன் லெவலில் இருக்கு. பட் எஸ்டிமேஷன் எல்லாமே டைனமிக் தான். குவார்டர்லி ரிசல்ட்ல கவுத்தி விட்டாங்கன்னா எஸ்டிமேஷனும் அப்படியே கவுத்தி விட்டுருவாங்க. அதனால நம்ம வந்து எவ்ரி குவார்ட்டர் நம்ம வந்து அதை ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ கரண்டாக இபிஎஸ் உடைய இது வந்து நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதனால பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கணும். அதனால குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுவோம். இவங்க வந்து Q3 2024-25க்கான Q3 December result வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்றோம். அந்த வகையில பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் 4.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 83% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம கம்பேர் பண்ணும்போதே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெவென்யூ வந்து 200 க்ரோஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 50% நெருக்கி வந்துருது போன குவார்டரை காட்டிலும். அப்போ டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆனால் 2 கோடி ரூபா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இபிஎஸ் பார்த்தோம்னா ஒரு 20 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு பார்த்தோம்னா 40 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஜூன் மாதம் 2024 வரைக்கும் 31.7 இருந்துட்டு செப்டம்பர்ல 31.1ன்னு வந்து குறைஞ்சிருச்சு. குறைஞ்ச உடனே அந்த சமயத்துல மார்க்கெட்டே அடிக்கிறாங்க, அதனால இவங்களே அடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு 40 பைசா கூடி இருக்கு. இது சஸ்டெயின் ஆகுமா ஆகாதாங்கிறது நம்ம பார்க்கணும். இபிஎஸோட டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது என்னமோ 6.7ன்னு, 6.7. அப்போ அதை காட்டலாம் அவங்க கூட எடுக்கணும். அப்போ தான் இது ஓரளவுக்கு சஸ்டைனபிலிட்டி கிடைக்கும். இப்போ இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.06% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.12% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இப்போ நம்மளுடைய புக் வேல்யூல கவனிக்க வேண்டியது பார்த்தோம்னாக்க புக் ப்ரைஸ் வந்து 301ன்னு இருக்கு. ஏன்னா ஸ்கிரீனர்.inல 301ன்னு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ட்ரேடிங் வியூலையும் 301 தான் இருக்கு. அதனால அதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். ஃபேர் ப்ரைஸ் வந்து நமக்கு 461ன்னு இருக்கு. இப்போ வந்து 2.13 ரேஷியோல வந்து ஃபேர் ப்ரைஸுக்கும் மார்க்கெட் ப்ரைஸுக்கும் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 24.8, அதோட ஆவரேஜ் 8.3. இபிஎஸோட டிடிஎம் 31.5, அதோட ஆவரேஜ் 7.9. அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷனுங்கிறது 7.1ல இருந்து 8.3ங்கிற லெவல்ல இருக்கு. இது போன குவார்டருடைய ரிசல்ட்டை காட்டிலும் அதே லெவல்ல மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. அதனால பெரிய லேக் ஒன்றும் இல்லைங்கிறது. இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்க 8.3 எடுத்துட்டாங்கன்னா Q3க்கு ஈக்குவலா அதே லெவல்ல 3 எடுத்துடுறாங்க. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 6.7 வெளியில போகும். அப்படி வந்துச்சுன்னா 1.6 கிட்டக்க இது மேலே ஏறும். ஆனா இங்க நான் போட்டிருக்கிறது இந்த இடத்துக்கு டிடிஎத்துக்கு தான் நான் இங்க போட்டிருப்பேன், இங்க இதுக்கு நான் போட்டிருக்க மாட்டேன். அப்போ நமக்கு கிட்டத்தட்ட 1.6க்கு ஏறுது அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க ஒரு 33 34 கிட்டக்க ஓடியாந்துரும். இதுதான் அனாலிசிஸ்டா அங்கே கொடுத்துருக்கக்கூடிய ப்ரைஸு. நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம்மோட ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா அதோட ஆவரேஜ் 7.9ன்னு வருது. இப்போ அதுக்கு வந்து நமக்கு இபிஎஸோட டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்டருக்கு 32.7ன்னு இருக்கு. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்ப இவன் வந்து அடுத்த குவார்டருக்கு இபிஎஸ் கொஞ்சம் அதிரி புதிரியா கூட எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து மேல ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை இதே ரேஞ்சையே அவன் எடுத்து வச்சிருந்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கோ இல்லாட்டி சைடு வேஸ் போறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை.
இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு நார்மல் கண்டிஷனில் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நம்மளுடைய கால்குலேஷனில் வர்றது 660லேருந்து 932க்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அவன் 986 இருக்கான். இப்போ எக்ஸ்பொனன்ஷியலில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர், இந்த எக்ஸ்பொனன்ஷியலில் இந்த இபிஎஸ் உடைய ஸ்ட்ரக்சருக்கு வந்து பார்த்தோம்னா ஹை ப்ரைஸுங்கிறது, அதாவது ட்ரெண்ட் சைக்கிள் முடியறதுங்கிறது 3200, அல்லது 3200லேருந்து 3300க்கு இருக்குது. இவன் இபிஎஸ்ஸை கீழே குறைச்சி எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த வேல்யூ எல்லாமே மாறிடும். அதையும் நம்ம அந்த ரிஸ்கையும் எடுத்துக்கணும். இந்த 30க்கு மேலே இப்படி 32ன்னு எடுத்துக்கிட்டே இருக்கிற இதுக்கு தான் வந்து அந்த சைக்கிள் எண்டு வந்து 3200 கிட்டக்க வரும். சரி, இப்போ நமக்கு இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் இருந்து வந்து R3 வரைக்கும் நான் சார்ட்டில் மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதில் நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க பிபினா பிரேக் பாயிண்ட் 820லேருந்து 1122, R1 1281லேருந்து 1478, அந்த R1 ஜோனோட மிட் பாயிண்ட் 1379, R2 1668லேருந்து 1903, அதோட மிட் பாயிண்ட் 1785, R3 2127லேருந்து 2405, இதோட மிட் பாயிண்ட் 2266. பிபி இப்போவே வந்து பிபியோட ரேஞ்சில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். கிட்டத்தட்ட பிரேக் பாயிண்டோட ஸ்டார்ட் ப்ரைஸ் கிட்டக்கே வந்துட்டான். இப்போ சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து இந்த பெரிஷ் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுதுனாக்க S1 வந்து 703லேருந்து 591 வரைக்கும் இருக்குது. S2 நான் மார்க் பண்ணலை. S2 நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 493 வரைக்கும் S2 இருக்குது. 493லேருந்து 400 வரைக்கும் S2 இருக்குது. ஸோ நான் அதை இங்கே மார்க் பண்ணலை. S2 வந்து 493லேருந்து 400 வரைக்கும் இருக்குது. ஸோ அப்போ அதை நான் மார்க் பண்ணலை. இருந்தாலும் இந்த இடத்துல எங்கேயாவது வருதாங்கிறத நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இதில் வந்து இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், R2 வரைக்கும் மேலே ஏறிட்டு R2ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறிட்டு திருப்பி இங்கே அடிக்கிறான். இது ஒரு புல் பேக்காக ஆக்ட் ஆகி திருப்பி மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னால் R3 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. S1 கீழே உடச்சிச்சுன்னா 490லேருந்து 400 வரைக்குமான வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.